Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். விஜய் வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்னது, யமுனா உங்களை வந்து காதலிக்கிறாளா? ஆமாம், உங்களுக்கு எப்படி இருக்கு? அந்த மாதிரி தானே எனக்கு இருந்திருக்கும். ஆனாலும் அவள் கலெக்டரோட கனவுக்காக அவ்வளோ பொறுமையாக இருந்தேனா, ஆனால் கடைசியில் காவேரி என் மேலே பழியை தூக்கி போட்டுட்டா, என்னுடைய மனசுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி விடுங்க, உங்களுடைய லவ்வர் தானே அப்படி பழியை தூக்கி போட்டாங்க, அதுக்கெல்லாம் நீங்கள் கஷ்டப்படுத்தினா ஆகுமா, வேலைக்கு விட்டுருங்கன்னு சொல்கிறாங்க. அது எப்படி என்னால் விட முடியும்? கடைசியில் அவள் என்ன சொல்லிட்டா தெரியுமா? எங்கள் அப்பா, நான் வந்து உன்னை காதலிக்கலை, காதலிச்சது அப்போ, இப்போ நான் உன்னை ஒட்டு மொத்தமாக மறந்துட்டேன். இனி உனக்கும் எனக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. இனி என்ன தொல்லை பண்ணுற வேலை வச்சுக்கிட்டா போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்னு சொல்லிட்டு என்ன மிரட்டுறான். எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட விஜய் பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. காவேரியா இப்படி சொன்னான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன உங்களுக்கு என்னுடைய ஃபீலிங்ஸ் வந்து சந்தோஷமாக இருக்கா? நீங்கள் என்ன சொன்னீங்க? காவேரி எனக்காக விட்டு கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, கடைசியில் இப்படி ஒரு நிலைமை எனக்கு தேவையான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க நிவின். கடைசியில் நம்ம நிவின் முட்டாளாக போகிறாங்க. விஜய் தான் நம்ம காவேரியை வந்து கரம் பிடிக்க போகிறாங்க. இது எல்லாம் நடக்கும்னா நம்ம சேனலை ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.